இந்த பசுமை தாயகம் குடும்ப விழாவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சி குடும்ப விழாவிற்கும் வந்திருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் பார்த்ததில். தர்மபுரியில நாங்க பசுமை தாயகம் கூட்டங்களை நடத்தும் பொழுது 3 பேர் பச்சை கலர் சட்டை போட்டுட்டு எப்பயுமே வந்திருப்பாங்க. மாதண்ண வருவாங்க, கூட வீரமணி அவங்களும் வருவாங்க, அப்புறம் ராசா அவர்கள் வருவாங்க, அப்புறம் ராம்குமார் அருள், இவங்க எல்லாம் எப்பயுமே வந்து பின்னாடிதான் உட்காந்துருப்பாங்க நிகழ்ச்சி நடக்கும்போது. எப்பயாவது தான் முன்னாடி கூப்பிட்டா வந்து முன்னாடி உட்காந்து இப்ப ஒரு 2 வார்த்தை தான் பேசுவாங்க. அது நச்சுன்னு 2 வார்த்தை, ஏதாவது ஒரு தரமான ஒரு ஆலோசனை அதுதான் கொடுப்பாங்க. மாதண்ணனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியா பேசி ஆனா நிறைய செய்யக்கூடிய ஒரு சாதனை மனிதர். அவருடைய இல்ல திருமணத்துக்கு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ பாசமா எந்த ஒரு வேலையும் எல்லாரையும் அனுசரித்து வேலை வாங்கக்கூடியவர். யாரா இருந்தாலுமே சரி, பெரியவர்கள் சின்னவர்கள் என்ற வித்தியாசம் பார்க்காம எல்லாரையும் அனுசரித்து ஒரு வேலை வாங்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு இனிமையான சுபாவம். நிறைய திருமண பத்திரிகைகளை நான் நம்மளுடைய எல்லா மாவட்டத்திலையும் பார்க்கிறேன், தர்மபுரி மட்டுமல்ல எல்லா மாவட்டத்திலையும் நான் பார்க்கும்பொழுது அதுல நிறைய இடத்துல என்ன நான் ரொம்ப வருத்தப்படுறது என்னவா இருக்கும்னா, எல்லாரும் பாத்தீங்கன்னா பத்திரிகையில எல்லா பேரும் போட்டிருப்பாங்க, ஆனா மகளிர் பொறுப்பு அத்தனை இருக்கும், ஆனா அந்த மகளிர் பேரே போட்டிருக்க மாட்டாங்க. நான் கூட கேட்பேன், மகளிர் பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, அவர்கள் பேரை ஏன் போடுவது இல்லை? மகளிருக்கு அந்த உரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும் என்று எப்பவுமே நான் சொல்லுவேன். ஆனா இவர் போட்டிருக்கிறாரு, வெளியில பேனரும் தனியா மகளிருக்காக அவர்களுக்காக போட்டிருக்காங்க. அதனால மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். ஏன்னா எப்பயுமே அவங்களதான் நம்ம கண்டுக்காம விட்டுறோம். அவங்களுக்கு அத்தனை பொறுப்பு போடுறோம், எத்தனையோ சங்க பொறுப்புகள், இணை பொறுப்புகள் போடுறோம், பொருளாளர் பொறுப்புகள் கொடுக்குறோம் கட்சியில கூட. ஆனா அவர்கள் பேரை சொல்லுவதும் இல்லை, அவர்கள் பேரை பத்திரிகை போடுவதும் இல்லை. அப்படி இருந்தா குடும்பத்துல கூட மகளிருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். மகளிருக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாதான் அந்த குடும்பம் முன்னேறும். அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நான் என் குடும்பத்துல கூட பார்த்திருக்கிறேன். எங்கள் இல்லத்துல கூட மருத்துவரை இப்ப நீங்க திருமணத்தையே பார்த்தீங்க, மருத்துவர் ஐயா அவர்கள் வழியமைத்த கட்டமைத்தது எப்படின்னா, தாய்மார்களுக்கு முதல் மரியாதை, அதே போல அந்த மணப்பெண்ணின் வீட்டுக்கு முதல் மரியாதை கொடுக்குறாங்க. அது ஏன்னா பெண்களை முன்னிலைப்படுத்தி பண்ணா அது ஒரு நல்லா இருக்கும், அது ஒரு நல்லபடியா அமையும் அப்படின்றது அவருடைய கருத்து. அதேதான் குடும்பத்திலேயே செய்வாங்க. ஐயாவும் அதே மாதிரி மகள்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, மருமகளுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, பேத்திங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. மருத்துவர் அன்புமணி அவர்களும் அதே போலதான் தாய்க்கும் மனைவிக்கும் அந்த முன்னுரிமை கொடுப்பாங்க. ஒரு மரியாதையை கொடுத்துதான் எங்களெல்லாம் நடத்துறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மதிப்பு கொடுக்கறது, நம்ம சொல்றதை கேட்பாங்க. நீங்க சொல்றீங்களா அதை காது கொடுத்தாவது கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை தான் செய்யணும். அப்படி இருந்தாதான் அந்த குடும்பம் முன்னேறும், குழந்தைகள் நல்லபடியா வளருவாங்க. நம்ம வீட்டுல நம்மளே நம்ம வீட்டு பெண்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னா வெளியில சமுதாயத்துல போய் எப்படி மரியாதை கொடுப்பாங்க நம்ம பசங்க?
அதனால்தான் பெண்கள் பாதுகாப்பு இப்ப வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. பெண்கள் பாதுகாப்புக்கு முக்கியமான விஷயம் வீட்டுலதான் ஆரம்பிக்குது. நீங்க வீட்டுல ஒரு ஆண் மக்கள் தன் மனைவிக்கோ தன்னுடைய தங்கைக்கோ தன்னுடைய கூட பிறந்தவர்களுக்கோ தன் வீட்டு பெண்ணுக்கு முதல் மரியாதை, அவன் வயிற்றுல பிறந்த பொண்ணுக்கு முதல் மரியாதை அங்க கொடுத்தாதான் வெளியில போய் அந்த பையனும் அதே முதல் மரியாதையை அங்க ஒரு சமுதாயத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பாங்க. நம்மளே நம்ம பொம்பளைங்களை ஒண்ணும் தெரியாது இல்ல ரொம்ப மட்டமா நடத்தினா வெளியில போனா அதே எண்ணம் தான் அந்த பையனுக்கும் வரும். வெளியில போய் நம்ம வீட்லயே நம்ம அவங்க வீட்டுல அவங்க அக்கா தங்கச்சிக்கு மரியாதை இல்லாத போது வெளியில போய் இன்னொருத்தர் என்ன மரியாதை கொடுப்பாங்க சொல்லுங்க? அந்த பெண்களுக்கான மரியாதை வீட்டிலிருந்து தான் துவங்க வேண்டும். நீங்க அப்படி துவங்கினீங்கன்னா வெளியில போய் அதே மரியாதையை அந்த பெண்களுக்கு அந்த குடும்பத்துல இருக்கிற ஆண் மக்கள் கொடுப்பாங்க. அப்படி இருந்தா பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். இன்னைய வரைக்கும் பெண்கள் பாதுகாப்புக்கு சவாலாக இருப்பது குடும்பத்துல இருக்கக்கூடிய வளர்ப்பு முறைதான் நான் சொல்லுவேன். அதே போல நண்பர்கள் குழு, ஏன்னா அதெல்லாம் வீட்டுல இருந்து வெளில போகும்போது என்ன பேசிக்கிறாங்களோ அததான் அந்த சமுதாயத்துல பிரதிபலிக்குது. அதே போல ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றாலும் பெண்களுக்கான ஒரு சம உரிமை மரியாதையை கொடுக்க வேண்டும். இப்ப கொரோனா காலகட்டத்துல கூட பெண்கள் ஆட்சி செய்த நாட்டுலதான் அந்த கொரோனா அந்த நோய் தடுப்பு வந்து ரொம்ப பிரமாதமாக கட்டுப்படுத்தப்பட்டது. அந்த இடத்துலதான் கொரோனால எவ்வளவு பேர் நம்ம ஊர்ல எல்லாம் அவஸ்தைப்பட்டு எத்தனை பேர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயுமே நிறைய பேர் கொரோனா காலகட்டத்துல அவஸ்தைப்பட்டாங்க, மருத்துவமனைக்கு போனாங்க, நிறைய குடும்பங்கள்ல பெரியவர்களை இறந்து போயிட்டாங்க. ஆனா பெண்கள் ஆட்சி செய்த நியூசிலாந்து போன்ற நாடுகள்ல தான் அந்த கொரோனாவுடைய கோர தாண்டவம் கொஞ்சம் கம்மியா இருந்தது. அந்த அளவுக்கு ஆளுமை திறன் கொண்ட பெண்கள் தான் நிறைய ஆட்சி செய்தாங்க. அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் பெண்களால் செய்ய முடியும். அதே தான் நான் இன்னைக்கு இந்த திருமணத்துல சொல்ல விரும்புவது என்றால், பெண்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை குடும்பத்திலும் கொடுங்க, கட்சியிலும் கொடுங்க, பத்திரிகையிலையும் கொடுங்க, வெளியிலையும் கொடுங்க, வீட்டுக்குள்ளேயும் கொடுங்க அப்படின்றதான் என்னுடைய ஒரே வேண்டுகோள். நான் இங்க ரெண்டு பேருமே படிச்ச பசங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம எப்படி நம்ம வீட்டுல நம்ம அப்பா அம்மாவை மதிக்கிறோமோ அதே போலதான் நம்ம வீட்டுக்கு நமக்கு இன்னைக்கு திருமணத்தின் மூலம் உங்களுக்கு இன்னொரு அப்பா அம்மா தான் கிடைச்சிருக்கிறாங்க. அதனால அப்படிதான் அவங்களை நம்ம கவனிச்சுக்கணும். மாமியார் மாமனார் பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நம்ம உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். எங்க வீட்லயே அப்படிதான் பண்ணுவாங்க. என்னுடைய கணவரா இருக்கட்டும், நான் வந்து எப்படி என்னுடைய தாய் தந்தையும் மாமியார் மாமனாரை கவனிச்சுக்கிறோமோ அதே மாதிரிதான் அவங்களும் கவனிச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மரியாதையை பெண்களுக்கு கொடுக்கும் பொழுது எப்பயுமே ஒரு குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு கூறிக்கொண்டு இந்த இனிய திருமண விழாவிற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்க அனைவரையும் பார்த்ததில் மிகுந்த சந்தோஷம். எலெக்ஷன்ல மட்டும் உங்களை பார்க்கணும் அப்படின்னு இல்லாம எல்லா நேரமும் உங்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு உங்களை பார்த்ததில் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நம்முடைய குழந்தைகள் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு நீடோடி நல்லா வாழணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.